வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades, Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வைர ஊசி சேலைகள். ஏற்கனவே நம்ம வைர ஊசி பார்த்துருக்கோமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, பார்த்துருக்கோம். பட்டு சேலைகளில் வந்திருக்கக்கூடிய வைர ஊசி மாடலை நம்ம பார்த்துருந்தோம். ஆனால் இது வந்து சாஃப்ட் சில்கில் வந்திருக்கக்கூடிய வைர ஊசி மாடல் சேலைகள். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய யங் ஜெனரேஷன் அதிகமாக விரும்பக்கூடியது சாஃப்ட் சில்க்கு தான். ரொம்பவும் சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்கறதுல தப்பு இல்லையா? அந்த எண்ணத்தை பூர்த்தி செய்யும் விதமாக Velavan Silks and Readymades இல் வந்திருக்கக்கூடிய வைர ஊசி மாடலில் சாஃப்ட் சில்க் உங்களுக்காக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது எல்லாமே சாம்பிள்ஸ் மட்டும்தான். இன்னும் எக்கச்சக்கமான கலர்ஸ், கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்முடைய உடுமலை Velavan Silks and Readymades இல் உங்களுக்காக காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சேலைகளில் ப்ளவுஸும் இருக்கிறது. ப்ளவுஸு நீங்கள் பார்க்கணும் இல்லையா? வாங்களேன். இந்த அற்புதமான கலரில் இருக்கக்கூடிய இந்த சேலைகளில் ப்ளவுஸ் எப்படி இருக்குது? கரெக்டாக இருக்கா இல்லையா? கான்ட்ரஸாக இருக்கா இல்லையா? இந்த மாதிரி தான் அற்புதமான கலெக்ஷன்ஸை இப்போது நம்முடைய நெசவாளர்களின் கண்டுபிடிப்பின் மூலமாக வந்திருக்கக்கூடிய வைர ஊசி மாடலில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மாடல் இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிறதுக்கு முழு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இது குறிப்பிட்ட ஒரு வயதினரை மட்டும் கவரக்கூடிய சேலையாக இல்லாதது தான். காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்தாலும் இந்த மாடலை கேட்குறாங்க. அதே மாதிரி வயசில் மூத்தவங்க வந்தாலும் இந்த மாடலை கேட்குறாங்க. அதே மாதிரி இடை வயதுன்னு சொல்லுவாங்க, இந்த நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்தாலும் இந்த சேலைகளை கேட்குறாங்க. அப்போ எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு மாடலாக இந்த மாடல் இருக்கிறது. அவங்களுக்கு சூட்டபுளாக இருக்கிறதுனால அதிகப்படியான என்கொயரிஸ் அப்படிங்கிறதும் இருக்கிறது. டிசம்பர் மாதத்தில் இந்த சேலைகள் எல்லாம் அறிமுகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அதற்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே நவம்பர் 30ஆம் தேதியே நம்ம உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த சேலைகள் உங்களுக்கு நம்ம காமிச்சிட்ருக்கோம். Velavan Silks and Readymades இல் புதுமையை உங்களுக்கு புகுத்துவதிலும் கூட புதுமை படைக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது ரொம்பவும் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதுனால நாளையில இருந்து வரக்கூடிய இந்த புது படத்தை இன்றைக்கே நீங்கள் பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் அடுத்த மாதம் வரக்கூடிய இந்த புது வரவுகளை இன்றைக்கே நீங்கள் பார்த்துட்டீங்க. தாராளமாக நீங்கள் Velavan Silks and Readymades-க்கு வாங்க. உங்களுக்கு வேண்டிய கலர்ஸை, வேண்டிய டிசைனை தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். என்றைக்குமே ஏமாற்றம் அப்படிங்கிறது இருக்காது. காரணம் என்னென்னா, எல்லோருக்கும் ஏற்ற கலெக்ஷன்ஸ் Velavan Silks and Readymades-இல் உங்களுக்காக காத்திருக்கிறது. நாளைக்கு வேறொரு செக்ஷன் அதில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.